இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அதிகாரம் 16, இறை வார்த்தைகள் 13 முதல் 19 முடிய. அக்காலத்தில் இயேசு பிலிப்பு செசரியா பகுதிக்கு சென்றார். அவர் தம் சீடரை நோக்கி, மானிட மகன் யாரென்று மக்கள் சொல்கிறார்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், வேறு சிலர் எலியா எனவும், மற்றும் சிலர் எரேமியா அல்லது பிற இறைவாக்கினருள் ஒருவர் என்றும் சொல்கின்றனர் என்றார்கள். ஆனால் நீங்கள் நான் யார் என சொல்கிறீர்கள் என்று அவர் கேட்டார். சீமோன் பேதுரு மறுமொழியாக, நீர் மெசியா, வாழும் கடவுளின் மகன் என்று உரைத்தார். அதற்கு இயேசு, யோனாவின் மகனான சீமோனே, நீ பேறு பெற்றவன். ஏனெனில் எந்த மனிதரும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, மாறாக விண்ணகத்திலுள்ள என் தந்தையே வெளிப்படுத்தியுள்ளார். எனவே நான் உனக்கு கூறுகிறேன், உன் பெயர் பேதுரு, இந்த பாறையின் மேல் என் திருச்சபையை கட்டுவேன். பாதாளத்தின் வாயில்கள் அதன் மேல் வெற்றி கொள்ளா. விண்ணரசின் திறவுகோள்களை நான் உன்னிடம் தருவேன். மண்ணுலகில் நீ தடை செய்வது விண்ணுலகிலும் தடை செய்யப்படும், மண்ணுலகில் நீ அனுமதிப்பது விண்ணுலகிலும் அனுமதிக்கப்படும் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திரு அவையானது திருத்தூதர்களான புனித பேதுரு, புனித பவுல் இவர்களுடைய பெருவிழாவை கொண்டாட அழைப்பு விடுக்கிறது. திருச்சபையினுடைய தூண்கள் என்று இந்த இருபெரும் மாபெரும் புனிதர்களை அழைக்கின்றோம். புனித பேதுரு இயேசுவால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சீடர். மீன்பிடி தொழிலை செய்து வந்த சாதாரண நிலையில் இருந்த பேதுருவை ஆண்டவர் இயேசு அழைத்தார். அழைத்ததோடு மட்டுமல்லாமல் முக்கியமான 3 திருத்தூதர்களில் ஒருவராக தேர்ந்தெடுத்து இன்னும் முக்கியமான நிகழ்வுகளுக்கெல்லாம் இந்த பேதுருவை உடன் அழைத்து கொண்டே சென்றார். எல்லாவற்றிற்கும் மேலாக, நீயே பாறை, உன் மீது என் திருச்சபையை கட்டுவேன், விண்ணரசின் திறவுகோள்களை உன்னிடத்தில் கொடுப்பேன் என்றெல்லாம் சொல்லி திருச்சபையினுடைய தலைவராக இந்த பேதுருவை ஆண்டவர் இயேசு அவர் வாழ்ந்த பொழுதே உயர்த்தினார். அது மட்டுமல்லாமல் அந்த பேதுரு இயேசுவை துன்பம் வருகிற பொழுது மறுதலித்தாலும் கூட மன்னித்து ஏற்றுக்கொண்டு மீண்டுமாக அவருக்கே ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அவரை மறுபடியும் திருத்தூதராக அழைத்து பயன்படுத்தியதை நாம் பார்க்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த பேதுரு ஒரு சாதாரண நிலையிலே பலவீனமுள்ள ஒரு திருத்தூதராக இருந்தாலும் ஆண்டவர் இயேசுவின் மீது அளவு கடந்த அன்பு கொண்டிருந்தார். அந்த இயேசுவுக்காக ஆடுகளை பேணி வளர்க்க, ஆடுகளை மேய்க்க, அதாவது மந்தையை திருச்சபையை வளர்க்க, பாதுகாக்க தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்து கொண்டார். எந்த அளவிற்கு என்றால் சிலுவை மரணத்தை, தலைகீழான ஒரு சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொண்டார். இயேசுவை விட நான் இன்னும் அதிக வேதனைகளை அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லி இயேசுவுக்காக உயிரை கொடுத்தவர், ஒரு மறைசாட்சியாக ரத்தம் சிந்தியவர். அந்த பேதுரு தன்னுடைய பலவீனங்களுக்கு மத்தியிலே இயேசுவை இவ்வாறாக சிக்கன பற்றி கொண்டார். நாமும் பலவீனம் உள்ளவர்கள்தான். பல நேரங்களில் நம்மோடு இருப்பவர்களை மறுதலித்திருக்கலாம், கடவுளை மறுதலித்திருக்கலாம். ஆனால் நாம் மீண்டுமாக மனமாறி இயேசுவை தேடி வருகிற பொழுது அவர் நம்மை மறுபடியுமாக பயன்படுத்துவார். அவர் நம்மை திருச்சபையின் தலைவராக எப்படி பேதுருவை உயர்த்தினாரோ அதுபோல நம்மையும் உயர்த்தக்கூடும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே நாம் கொண்டாடக்கூடிய இரண்டாவது மாபெரும் திருத்தூதர் பவுல். இவர் இயேசுவால் தமஸ்கு பயணத்தின் பொழுது தடுத்து ஆட்கொள்ளப்பட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அந்த பேதுரு 3 ஆண்டுகள் இயேசுவோடு பயணித்தார் என்றால், இந்த பவுல் 3 ஆண்டுகள் பார்வை இழந்தவராக இயேசுடைய அந்த அனுபவத்தை அந்த 3 நாட்களிலே பெற்றுக்கொண்டார் என்று சொல்லுவார்கள். தன்னையே திருத்தூதர் என்று அழைத்து கொண்டாலும் அந்த திருத்தூதருக்குரிய எல்லா வேலைகளையும் திறம்படச் செய்தவர். புறவினத்து மக்களையெல்லாம் தேடி தேடி சென்று தான் கற்ற கல்வியை பயன்படுத்தி நற்செய்தி அறிவித்த ஒரு மாபெரும் புனிதர் பவுல். அந்த பவுலும் கூட ஒரு காலத்தில் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக இருந்தவர், கிறிஸ்தவர்களை கொலை செய்து கொண்டிருந்தவர். ஸ்தேவான் என்னும் முதல் மறைசாட்சியினுடைய கொலை குற்றத்தில் இவரும் ஒரு முக்கிய பங்கு வகிக்கக்கூடியவராயிருந்தார். ஆனாலும் ஆண்டவர் இயேசு அவரை தொட்டு அந்த பவுலை தான் வல்லமையோடு தன்னுடைய நற்செய்தி அறிவிக்க பயன்படுத்தினார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி மறுதலித்த இயேசுவை ஆண்டவர் இயேசு பயன்படுத்தினாரோ, எப்படி கொலைகாரராக இருந்த கொலைகார கூட்டத்தில் ஒருவராக இருந்த சவுலை பவுலாக மாற்றி பயன்படுத்தினாரோ, நம்மையும் நம்முடைய பலவீனங்களுக்கு மத்தியிலே ஆண்டவர் பயன்படுத்தக்கூடியவராயிருக்கின்றார். கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டிடத்தின் மூலைக்கல் ஆயிற்று என்ற வசனத்திற்கு ஏற்ப நாம் புறக்கணிக்கப்பட்டாலும் மூளைக்கல்லாக முக்கியமானவர்களாக உயர்த்தப்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. அதற்கு நாம் செய்ய வேண்டியது இயேசுவால் அழைக்கப்பட வேண்டும். அவருடைய அழைப்பிற்கு செவி கொடுத்து நாம் அவரோடு பயணிக்க வேண்டும். அவருக்காக எந்த துன்பத்தையும் அனுபவிக்க நாம் தயாராக இருக்க வேண்டும். அதேபோல என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த இரண்டு மாபெரும் திருத்தூதர்கள் கருத்து வேறுபாடுகளை கொண்டிருந்தார்கள். இவர்களுடைய நற்செய்தி அறிவிப்பு பாணி என்பதும் வெவ்வேறாக இருந்தது. ஆனாலும் திருச்சபைக்காக ஒருவர் மற்றவரை ஏற்றுக்கொண்டார், ஒருவர் மற்றவரை புரிந்து கொண்டார். எனவேதான் திருச்சபையினுடைய தூண்கள் என்று இவர்களை சொல்லுகிறோம். ஒருவர் அதிகம் கல்வி கற்றவர், இன்னொருவர் அதிகம் கற்று தேராதவர். ஆனாலும் கூட கிறிஸ்துவின் பொருட்டு இருவரும் மாபெரும் புனிதர்கள்தான். இருவரும் திருச்சபைக்காக மறைசாட்சியாக உயிரை தியாகம் செய்தவர்கள். இன்று நம்முடைய குடும்பத்திலே, நம்முடைய குழு வாழ்க்கையிலே இப்படியான பாகுபாடுகள் உண்டு. ஒரு சிலருக்கு திறமைகள் இருக்கலாம், இன்னும் ஒரு சிலருக்கு வேறு திறமைகள் இருக்கலாம். இந்த திறமைகள் மாறுபட்டு இருந்தாலும் திருச்சபைக்காக, சபைக்காக, ஒரு குடும்ப குழு ஒற்றுமைக்காக நாம் ஒருவர் மற்றவரை புரிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்துவே இங்கு மையமாக இருக்கிற பொழுது திருச்சபை அல்லது அந்த சமூகம் நன்றாக இருக்கும், அந்த குடும்பம் நன்றாக இருக்கும். எனவே இந்த பேதுரு பவுலை போல நாமும் நம்முடைய குழு குடும்பம் வாழ்க்கையிலே இணைந்து பயணிப்போம். பாகுபாடுகள் வேறுபாடுகளுக்கு மத்தியிலே கிறிஸ்துவை மையமாக வைத்து பயணிப்போம். நிச்சயமாக நமக்கு வெற்றி உண்டு, நல்வாழ்வு உண்டு. இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. திருத்தூதர்களான பேதுரு பவுல் இவர்களுடைய பெருவிழாவிலே ஆண்டவரே இயேசுவே உம்மை போற்றி புகழ்ந்துமை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நல்ல நாளை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் கூட திருச்சபையினுடைய தூண்களாய் இருக்கக்கூடிய பேதுரு பவுலை போல நாங்களும் இணைந்து பயணிக்க, புரட்சிகரமாக தைரியமாக துணிவோடு உம்முடைய நற்செய்தி அறிவிக்க எங்களை பயன்படுத்துவீராக. இந்த நாளிலும் நோயாளர்களை எல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன். உடல் மன நோய்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலை தார். ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் ஒற்றுமையும் தங்கி இருப்பதாக. நீரே எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருந்து எங்கள் ஒவ்வொருவரையும் வழி நடத்துவீராக ஆண்டவரே. உத்தரிக்கும் நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுத்தருளும். இந்த நாளிலும் கூட படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் ஞானத்திலும் சிறந்து வளர்த்தெடுப்பீராக. எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து பாதுகாத்தருளும். எங்களுடைய தொழிலை ஆசீர்வதியும், எங்களுடைய முயற்சிகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் இருக்கட்டும். குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும் கடன் பிரச்சனைகளிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை தாரும். திருமண தடைகள் நீங்க வேண்டும், வேலை வாய்ப்புகள் கிடைக்க வேண்டும், குழந்தை செல்வங்கள் பெருக வேண்டும் என்று சொல்லி நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய விண்ணப்பத்தையும் கேட்டருளும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலே எந்த தீய சக்தியின் ஆதிக்கம் எங்களை நெருங்காதபடியாய் பார்த்து கொள்ளும். உத்தரிக்க நிலையில் இருக்கிற ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறோம். அந்த ஆன்மாக்களை உம்முடைய விண்ணகம் பேரின்பவற்றிலே சேர்த்து கொள்ளும் ஆண்டவரே. இந்த நாளிலும் எங்களோடு இருந்து எங்களை கரம் பிடித்து வழி நடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.